என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். நகைக்கடன் தள்ளுபடி 2026ல வந்து வேற லெவலா வந்து தமிழ்நாடு அரசு வந்து அவங்களுடைய ட்ரெண்டிங்கை மாத்திக்க போறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்து நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து என்னன்னு, நகைக்கடன் தள்ளுபடியில 3 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா, 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா, யார் யாருக்கு தள்ளுபடி கிடைக்கும், விவசாய கடன் மட்டுமா இல்ல பொது நகை கடன் மட்டுமா அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த வீடியோ மூலமா தெள்ள தெளிவா உங்ககிட்ட விளக்கி சொல்ல போறேன். இதன் அடிப்படையில நமக்குலாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னு சொல்லிட்டு நாமளே ஒரு சுய பரிசோதனை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் நினைக்கிறேன். அதன் அடிப்படையில வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லா நீங்க பார்த்துட்டாதான் டீட்டெயில்ஸ் ஃபுல்லா நீங்க கலெக்ட் பண்ண முடியும், நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ண முடியும். சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேட்கலுங்க. அது மட்டும் இல்லாம புதிய நண்பர்கள் புதிய சொந்தங்கள் யார் வந்தாலும் சார் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து உங்க வீடியோல காட்டிக்கிட்டே இருக்கு நண்பர்களே. இம்பார்ட்டன்ட் வீடியோ, இந்த வீடியோவா நான் வந்து செலக்ட் பண்ணிருக்கிறது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு அரசு 2026ல நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்குமா, நகைக்கடன் தள்ளுபடி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நகைக்கடன் தள்ளுபடி 2020ல வந்து மிகப்பெரிய அளவு ட்ரெண்டிங்கா நம்ம பார்க்கப்பட்ட விஷயம். மகளிர் விடியல் பயணமா இருக்கட்டும், மகளிர் உரிமை தொகையா இருக்கட்டும், குறிப்பா வந்து அந்த நேரத்துல முதல் பட்ஜெட் கூட்டத்தொடரிலே நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை வெளியிட்டார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். 5 சவரன் நகைக்கடன், 40 கிராம் நகைக்கடன் நமக்கு எல்லாம் கிடைச்சது. அதுல சில பாரபட்சம் காட்டினதுனால மக்கள் வெப்சைட் போயிட்டாங்க. 3 விஷயத்துல வெப்சைட் போயிட்டாங்க. நகைக்கடன் தள்ளுபடியில வந்து சொந்த வாகனம் இருந்துச்சுன்னா, சொந்த வீடு இருந்துச்சுன்னா உங்களுக்கு தள்ளுபடி கிடையாதுன்னு சொன்னாரு. கிட்டத்தட்ட 6000 கோடி வந்து பட்ஜெட்ல இருந்துச்சு. அந்த பணத்தை இருந்தது யாருக்குமே கொடுக்கல. மேல்முறையீடு செய்யலாம்னு கொடுத்திருந்தாங்க. மேல்முறையீடு செஞ்சவங்க கிட்டத்தட்ட வந்து ஒரு 3500 பேருக்கு தான் மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி பண்ணாங்க. அது பொதுத்துறை வங்கிகளுக்கெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டும் பொதுமக்கள் வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா பொது நகை கடன், அதாவது பொது நகை கடன்னாக்கா விவசாயிகள் விவசாயத்துக்காகவே வாங்கின கடன் இருக்கு இல்லையா, அந்த சிட்டாடங்கள் பட்டாவெல்லாம் வச்சு வாங்கியிருப்பாங்க, அவங்களுக்கு கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்ப செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. பொது நகை கடன் சொன்னீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா மற்ற பர்பஸ் வியாபாரத்துக்காகவோ சொந்த வேலைக்காகவோ, என்ன சொல்ல போனா ஸ்கூல் அட்மிஷனுக்காக, என்ன சொல்ல போனா ஹாஸ்பிட்டலுக்கு இவங்கெல்லாம் வாங்குறாங்க இல்லையா பொது நகை கடன். விவசாயம் இல்லாதவங்க, விவசாய நிலைமை இல்லாதவங்க வாங்குறாங்கல்ல, அவங்களுக்கும் தள்ளுபடி கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இது உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் வந்து அக்ரி பண்ணியிருக்கிறாருங்க கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு செய்தியை தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ இம்பார்ட்டன்ட் சொல்றதுக்கு என்னன்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா, நகைக்கடன் தள்ளுபடியில 3 சவரன் நகைக்கடனா 5 சவரன் நகைக்கடனான்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. சர்பாரிசும் பண்ண சொல்லிருக்கீங்க. 5 சவரன் நகைக்கடன் வச்சுட்டேன் சார், எங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு 5 சவரன் நகைக்கு கீழே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சு வச்சிருங்க. 3 சவரன் 2 பவுனு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டா பிரிச்சு வச்சுட்டீங்கன்னா எது ஆப்ஷன்ல இருக்குது, 2 பவுன் இருந்துச்சுன்னா 2 பவுன் கிடைச்சிடும், 3 பவுன் 3 பவுன் கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் நோக்கர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து விவசாய கடன் மட்டும் இல்லாம பொது நகை கடனுக்கும் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறதா சொல்லிட்டு அமைச்சர் பெருமக்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே கெட்ட பேர் வாங்கியாச்சு, இனிமே உறுதியா நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூட ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க, ஒரு பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மகளிர் உரிமை தொகையில கெட்ட பேர் வந்துருச்சு. 2 வருஷமா கிட்டத்தட்ட 26,000 ரூபாய் யாருக்குமே கிடைக்கல. ஒரு குடும்ப அட்டை உள்ளவங்களுக்கு வந்து 26,000 ரூபாய் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு 40 லட்சம் பேர் சொல்ற அடிப்படையில இனிமே இந்த மாதிரி தவறுகள் பண்ணக்கூடாது, நல்லா யோசிச்சு தேர்தல் வாக்குறுதி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல 3 சவரனா 5 சவரனாங்கிறதுல வந்து மாறுபட்ட விஷயங்கள் இருக்குது. ஆனா 5 சவரன் சொல்லி 3 சவரன் உங்களுக்கு தள்ளுபடி பண்ணலாம். 5 சவரன் சொல்லி 5 பவுனும் 1 கிராம் கூட இருந்தா கூட உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்காது. அதனால 3 சவரனா ஒண்ணு வைங்க, 2 சவரனா ஒண்ணு வைங்க, ரெண்டுமே சப்போஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா 3 சவரன்ங்கிறது கன்ஃபார்ம்ல இருக்கிறதுனால விவசாய கடனுக்காக வாங்கினவங்க மட்டும் இல்ல, பொது நகை கடனுக்காக வாங்கினவங்களுக்கும் இது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சோ நிறைய பேர் கேட்கறாங்க, பொதுத்துறை வங்கிகளுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அதுதான் ஆசைப்படுறேன். ஏன்னா கூட்டுறவு வங்கிகள்ல, மத்திய கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகள்ல நகைக்கடன் வரவு செலவு வச்சதை விட பொதுத்துறை வங்கிகள்ல Indian bank, Indian Overseas bank, Canara bank, State Bank of India, Bank of Baroda, இது மாதிரி வங்கிகள்ல அக்கௌண்ட் வச்சிருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறதுனால எந்த வங்கியில வச்சிருந்தாலும் சரி 3 சவரன் நகைக்கடனை தள்ளுபடி செய்யணும். தமிழக மக்கள் கோரிக்கையை T2 channel சொந்தங்கள் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் திமுக அரசுக்கும் ஒரு கோரிக்கையா வச்சிருக்கிறேன். உங்கள் சகோதரனா உங்களுக்காக நான் வந்து திரும்பவும் திரும்பவும் வந்து நான் கோரிக்கை வச்சுக்கிட்டே இருக்கேன். அது மட்டும் இல்லாம லைவ் வீடியோவும் நான் போடலான் இருக்கேன். உங்க சப்போர்ட்ல நான் வந்து எப்படி நான் கொண்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க, நான் அதை செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் T2 சேனலை சொந்தமாக்கி கொள்றதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.